Hi hello ladies and gentlemen, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சவால் தாங்க. இதை பண்ணால் உங்களுக்கு 500 ரூபா தரப்போகிறேன். அதாவது நான் ஸ்கூல் படிக்கும் போது ஓட்டு கிளாஸில் பறக்கும் வவாலே இன்னைக்கு விட போகிறவங்களுக்கு பயங்கரமான சவால்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஓகே காய்ஸ், இந்த சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளையாட வேண்டிய அவசியமே கிடையாது. எனது விளையாட வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, இது கேம் பிளே எல்லாம் தேவையே கிடையாது. 10 கில்லு பண்ணு, 20 கில்லு பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். அப்படி என்னடா சேலஞ்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. இந்த சேலஞ்சை நான் உங்களுக்கு பண்ணியிருப்பேன். நான் பண்ணதை உங்களை பண்ண சொல்லுவேன். பண்ண முடியாததை, அதாவது யாரும் பண்ணாத சேலஞ்சை நான் உங்களை பண்ண சொல்ல மாட்டேன். இந்த சேலஞ்சையாவது வின் பண்ணுங்க. எனக்கும் யாருக்காவது 500 ரூபா கொடுக்கணும்னு தாங்க ஆசை. ஆனால் யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்களே, நான் எப்படி கொடுக்கறது? சரி ஓகேங்க. அதாவது கடல்ல இருக்குன்னு சொல்லுவாங்க கடல் கண்ணி, சாப்பிடும் போது குடிப்பாங்க தண்ணி. இந்த சேலஞ்சையாவது காட்டுங்க வின் பண்ணி.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
அடே கிரைம் ஃபார் கேமரே, கடல்ல இருக்கும் கடல் கண்ணி தண்ணி பண்ணியா? அட போடா, சு சு சு, சும்மா இருடா, கோவப்படுத்தாதடா. என்ன சேலஞ்ச சொல்றா வேற என்ன?
ஏ மோடு முட்டி எங்கிருந்துடா வந்தா என் உயிர் எடுக்கிறதுக்கு? சரி ஓகே காய்ஸ், என்ன மோடு முட்டி ரொம்ப நாள் ஆளாக்கணும். சரி ஓகேங்க, நம்ம மோடு முட்டி சொன்ன மாதிரி வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம 1K வந்திருக்கு இல்லையா, அதுக்கு என்ன சொல்றது, உங்க எல்லாருக்கும் பெரிய ஒரு தேங்க்ஸுங்க. Thanks அப்படின்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா thanks எல்லாம் சொல்லி உங்க எல்லாரையும் நான் பிரிக்கல, வானல்ல போட்டு பொறிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதே படுபாவி 1Kக்கு நன்றி சொல்லுவோன்னு பார்த்தா இப்படி சொல்றேடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, உங்க நன்றியெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு உங்க எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் 500 ரூபாயை அமௌண்ட்டை போடு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். சரி ஓகே காய்ஸ், எதுக்கு நான் அந்த thanks நன்றி எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட சொன்னேன்னு இப்போ புரியுதா? எனக்கு வந்து thanks நன்றி அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. அதனால் உங்களுக்கு எதுவுமே, அதாவது லைட் எரியலாம் அது போயிருக்கும் பியூஸு, thanks நன்றி சொல்கிறதால உங்களுக்கு எதனா இருக்கா யூஸு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிப்போம். எப்பவுமே நான் ஒரு பலன் அடைஞ்சா நீங்களும் ஒரு பலன் அடையணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு நான் யோசிப்பேன். அந்த thanks நன்றி சொல்கிறதால உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் வர சண்டே அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக 500 ரூபா கிடைக்கும். அதுக்கான ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். விலாவரியாக எல்லாத்தையும் டீட்டெயிலாக போடுறாங்க ஒரு ஃபுல் வீடியோவில். மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அந்த வீடியோவே உங்களுக்காக தான் 500 ரூபா தரேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவே போடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்செல்லாம் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு 500 ரூபா கிடைச்சே தீருங்க, வேற வழியே கிடையாது. அது மாதிரி ஒரு இது தான், கண்டிப்பாக உங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும். சரி ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன சேலஞ்சு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம பழைய சேனல்லே இந்த சேலஞ்சை போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் 60வது லெவலில் இருப்பேன், 854 லைக்கில் இருப்பேங்க. இதுதாங்க சேலஞ்சு. வேர்ல்டுலேங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டுலேயே 60வது லெவலில் எவன் 850 லைக்கில் இருக்கான் அந்த ஐடியை எனக்கு காட்டிடுங்க, நான் உங்களுக்கு 500 ரூபா தரேன். அதுதாங்க சேலஞ்சு. எப்படி சூப்பராக இருக்குல்ல? இது வரைக்கும் யாருமே பண்ணதே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஒரிஜினல் ஐடி தான். அந்த நம்பரை கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் நம்பராச்சு, அந்த ஐடி நம்பரை கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ 76வது லெவலில் இருக்கேன், அப்போ 60வது லெவலில் இருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட, என்னடா பாட்டாரா நீ ஐடியை காசு கீசு கொடுத்து வாங்கினியா, என்ன இவ்வளோ லைக்கு கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் எப்பவுமே லைக்கெல்லாம் எந்த ஒரு மேட்ச் விளாட்னாலும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை கூட நான் சொன்னதே கிடையாது.
பேசிக்காக சொல்ல நான் பேசவே மாட்டேங்க விளையாடும் போது. சரி ஓகேங்க, அதனால தான் நம்மளுக்கு லைக் எல்லாமே கம்மியாக இருக்குது. உங்களுக்கு இதை ஒரு சேலஞ்சாகவே கொடுத்துட்டேன். என்னடா லைக்கே இவ்வளோ கம்மியாக இருக்கே பாட்டுன்னு சொல்கிற உங்கள் எல்லாருக்கும் ஒரு சேலஞ்சு. 60வது லெவலில் 850 கரெக்டாக, சரி 854 இருக்குங்க நான் லைக்கு. 850எல்லாம் தேவையில்ல, 900க்குள்ளங்க, 900க்குள்ளே 60வது லெவல் ஐடியை நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா வச்சுங்களேன் உங்களுக்கு 500 ரூபா. நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், இல்லை ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே கொடுக்குறேன், நம்பர் தைரியமாக கொடுக்குறேன். முடிஞ்சால் வேர்ல்டுலே, தமிழ்நாட்டிலே தேவையில்லைங்க, வாய் வேற உலகத்து ஏதோ தமிழ்நாட்டிலே தேவையில்ல, வேர்ல்டுலே யாரை வேணால் எந்த ஐடியா வேணால் நீங்கள் 60வது லெவலில் இருக்கணும். ஆனால் 3 நாள் தாங்க டைமு. ஏன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு 60வது லெவலெல்லாம் ஏற்றி லைக்கே போடாமல் லெவலை மட்டும் ஏற்றக்கூடாது. சரி ஓகே, அதனால் 3 நாள் தான் இந்த சேலஞ்சுக்கு வந்து டைமு. 60வது லெவலில் கரெக்டாக 900 லைக் உள்ள அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருந்தாலே போதும். எனக்கு ஐடி கூட தேவையில்ல, ஸ்க்ரீன்ஷாட் இருந்தாலே போதும். நான் வந்து உங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்துருவேன். நம்பர் வந்து யாராவது நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்களா? அது என் ஒரிஜினல் நம்பர் தாங்க, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு நம்பரு, அது உங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன். சரி ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். எல்லா சேலஞ்சோடையும் கரெக்டாக வந்து போட்டேன். மறக்காம ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு 500 ரூபா தரேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் எல்லாமே தரமான கண்டென்ட் தான் இருக்கும். வீடியோக்குள்ளே வரதுக்கு முன்னாடி வேணா இருக்கும் உங்களுக்கு தயக்கம், வந்துட்ட பிறகு வீடியோ பார்த்துட்டே வரும் உங்களுக்கு மயக்கம்.
அடே கிரைம் ஃபார் கேமரா, உன் வீடியோல பஞ்சர் டைலாக் சொல்றியா? அத பார்த்து தான்டா எங்களுக்கு மயக்கம் வருது, முட்டா பயலே.
அடே மோடு முட்டி, என் வம்புக்கு வராமல் இருந்தால் உனக்கு தூக்கமே வராது. சரி ஓகே கைஸ், நம்ம கண்டென்ட்டும் சரி வீடியோவும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாமே ஒரு கான்செப்டோட இருக்கும். ஸோ ஓகே, அதனால தான் நான் சொன்னேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த 500 ரூபாய் விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. அது நாளைக்கு வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்துருங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.